ஆலங்குளம் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தேர்தல் பத்திரம் மூலம் மத்திய அரசு மோசடியில் ஈடுபடுவதாகவும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை நிறைவேற்ற பாரத ஸ்டேட் வங்கி காலதாமதம் செய்வதாக கூறி அதனை கண்டித்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர மற்றும் வட்டார காங்கிரஸ் சார்பில் ஆலங்குளம் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு இன்று 7ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11 மணியளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் முன்னிலை வகித்தார். நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மத்திய அரசின் தேர்தல் பத்திர விவகாரம் மற்றும் அதன் விவரங்களை வெளியிட மறுக்கும் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து சிறப்புரையாற்றினார். ஓபிசி பிரிவு மாநில துணைத் தலைவர் ஞானப்பிரகாஷ் கண்டன கோஷம் எழுப்ப கட்சியினர் கண்டன முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலை இலக்கிய அணி மாநில துணைத் தலைவர் ஆலடி சங்கரையா, ஆலங்குளம் கலை இலக்கிய அணி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், ஏசுராஜா, பிரதாப் அருணாசலம், பிஎஸ்என்எல் ராஜேந்திரன், குணசேகரன், அமைப்பு சாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் மல்லீஸ்வரன், தென்காசி மாவட்ட தலைவர் தங்கராஜ் பாண்டியன், ஆலங்குளம் வட்டார துணைத் தலைவர் டி தினகரன், ஆழ்வான் துலுக்கப்பட்டி தொழிற்சங்கம் தலைவர் ராஜகோபால், டி கே பாண்டியன் மற்றும் சேட் தாமஸ், பொன்னுத்துரை, யோபு செல்வம், கடையம் வட்டார தலைவர் முருகன், குருவன்கோட்டை செல்வகுமார், மாரியப்பன், குமாரவேல், மாராந்தை ஆராய்ச்சிமணி, காடுவெட்டி கனகராஜ், நல்லூர் நடராஜன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குணசீலன், ஆலங்குளம் தாலுகா குழு உறுப்பினர் பாலு, செயலாளர் சந்தனகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி கலை இலக்கிய அணி தலைவர் லிவிங்ஸ்டன் விமல் நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
போகாதே, துணை போகாதே. கோடி அண்ணாச்சி.
மோடி அண்ணாச்சி.
6500 கோடி என்னாச்சு?
6500 கோடி என்னாச்சு?
ஸ்டேட் பேங்கே, ஸ்டேட் பேங்கே.
ஸ்டேட் பேங்கே, ஸ்டேட்
அதற்குரிய பட்டியல் என்னாச்சு?
அதற்குரிய பட்டியல் என்னாச்சு?